என்ன உங்களுக்கு என்ன தேவை இருக்குது?
நான் படிக்கிறதுக்கு உதவி பண்ணணும்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் B.Com முடிச்சிருக்கேன்.
காலேஜ் போய் படிச்சீங்களா? கரஸில் படிச்சீங்களா?
இல்லை, நான் காலேஜ் போய் அப்பா டெய்லியும் கூட்டிகிட்டு
ரெகுலர் தான் போய் படிச்சீங்களா? சரி. இப்போ நீங்கள் ஃபர்தராக இப்போ பிஜி படிக்கணும்னு இருக்கீங்க.
எம்பிஏ படிக்கணும்னு ஆசை.
பக்கத்தில் காலேஜ் இல்லைன்னா எப்படி போயிட்டு வருது?
அப்பா பைக்கில் கூட்டிகிட்டு போவாங்க. பைக்கில் கூட்டிகிட்டு
இப்போ இனி நீங்கள் பிஜி போகணுன்னா நம்ம லோக்கல் எங்கேயும் காலேஜ் இல்லைன்னா இருக்கா?
இங்கே பக்கத்தில்
எதுவும் விசாரணைக்கு எதுவும் என்கொயரி எதுவும் கூப்பிட்டுருந்தாங்களா? நேராக போயிருந்தீங்களா?
எங்கே மீட்டிங் வச்சாலும் அப்பா தூக்கிட்டு தான் போவாங்க.
சரி.
இங்கே எல்லா இடத்துக்கும் போயிட்டாங்க. ஒரு வருஷம் போனாங்க.
இப்போ வண்டி வேணும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு.
படிக்கிறதுக்கு உதவி வேணும், வேலை வேணும், வீடு இல்லை, மழை பெஞ்சா பாம்பு தொல்லையெல்லாம் உள்ளே வருது.
ஆ
இது வந்து எங்கள் வீடு கிடையாது, இந்த ஆட்சி வீட்டில் தான் குடியிருக்கோம்.
சரி.
எங்கள் அங்கே சீட்டு தான் இருக்குது. அந்த அண்ணன் கூட பார்த்தாங்க, பாம்பு தொல்லையெல்லாம் வருது.
ஏற்கனவே காலனி வீடு அப்பா கொடுத்துருந்தாங்களா?
எல்லாம் கொடுத்தாச்சுண்ணா. இந்த வீடு கொடுத்து கொடுக்கல.
இல்லை, ஏற்கனவே வீடு எதுவும் இருக்காமா?
கால் பழசு இருக்கலாமா? இப்படி சாய்க்க முடியும்.
அது எங்களுக்கு வந்து தான் போட்டோ பிடிச்சிட்டு போனாங்க. உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க.
இல்ல, அவர் பேர்ல தான் இருக்குதுப்பா.
ஏன் அது பட்டா யார் தந்தது?
உங்க அப்பா பேர்ல தான் இருக்கு.
பட்டா உங்க பேர்ல தானே இருக்கு.
உன் பேர்ல தான் இருக்கு.
ஆ.
நிறைய பேர் வந்து போட்டோ பிடிச்சிட்டு போனாங்க.
பிஜி நீங்கள் படிக்கணுமா இருந்தால் எங்கேயாவது லாங்கில் தானே காலேஜ் இருக்கும். இப்போ எம்பிஏ போகணுன்னா தூத்துக்குடி போகிற மாதிரி தான் இருக்கும். எப்படி போயிட்டு வருவீங்க? அது சிரமம் இல்லை?
எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் படிக்கணும்னு ஆசை.
ஹாஸ்டலில் இருந்து படிக்கிறது சிரமம் இல்லை?
ஹாஸ்டல்ல என்னால் இருக்க முடியாது.
இருக்க முடியாதுல்ல?
காலேஜ் நாற்பது
கரஸில் எதுவும் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கா?
பர்சனலாக பண்ணால் அவங்க நிறைய கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
நேரில் போன மாதிரி இருக்காதுல்ல.
எப்போ முடிச்சிங்க யூஜி?
நான் முடிச்சு ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆச்சு. இந்த ஒரு வருஷம் கேப் ஆயிடுச்சா?
ஆமாம், அதில் திரும்பி எக்ஸாமுக்கு தான் அப்ளை பண்ணிருக்கேன்.
அப்ளை இந்த குரூப் ஃபோர் போட்டிருந்தீங்களா?
படிச்சுட்டு ஆமாம், போட்டு
ஹால் டிக்கெட் வந்துச்சா?
இன்னைக்கு போய் அப்பா எட்டு
ஹால் டிக்கெட் போட்டாங்க.
போட்டாங்க. அப்பா போய் ஹெச்எம் போய் எடுத்து
புக்ஸு டிஎன்பிஎஸ்சிக்கு எங்கேருந்து வாங்குவீங்க? புக்ஸு என்ன புக்கு ப்ரிப்பேர் பண்ணுவீங்க?
புக்ஸ் வந்து அப்பா தான் வாங்கி கொடுத்தாங்க. கேட்டேன், அப்பா படிக்க போறப்பா அப்படின்னு. சரிப்பா படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க.
வாங்க சார். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னா நான் ஒரு செட்டு உங்களுக்கு வந்து சுரேஷ்லேயோ இல்லை டேப்லேயோ ஒரு செட்டு உங்களுக்கு வாங்கி தரேன். அது ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பிஜிக்கு வேணால் நான் பேசிட்டு பக்கத்தில் எங்கேயா இருக்கான்னு பார்ப்போம். ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு
என் எய்ம் வந்து ஐஏஎஸ் ஆகணும்.
படிங்க. புக்கு வேணுன்னா
இந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் நானும் உதவி பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
புக்கு இருந்ததுன்னா வேணா சொல்லுங்கள், வாங்கி கொடுத்துருவோம். சரியா? இப்போ நீங்கள் இந்த வீட்டுக்கும் உங்களுக்கு மட்டும் ஒரு மனு கொடுங்க. நான் எழுதி அதுக்கு அனுப்பிட்டு ரெடி பண்ணி வீடியோட்ட பேசுகிறேன். பேசி ஒரு வீட்டுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
இருக்கு. வீடு இதுக்கு ஒரு லெட்ரு, ஒரு மனு. இந்த வண்டி மூணு மூணு சக்கர வாகனம் உங்களால் ஓட்ட முடியுமா?
நான் ஓட்டலனாலும் அப்பா ஓட்டுவாங்க, மாமா இருக்காங்க, கூட்டிட்டு போவாங்க.
இல்லை, அது அவங்க உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கு எலிஜிபிள் இருக்கான்னு பார்ப்பாங்க. நீங்கள் மனு கொடுங்க.
தூத்துக்குடியில போய் எழுதி கொடுத்து அவங்க தாரேன்னு சொன்னாங்க.
ஆ
ஆனால் தரவே இல்லை. வீல் சேர் கூட வீல் சேர் கூட இல்லை.
மனு கொடுங்க, நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். சரியா?
சார் ஆக்சுவலி அவங்க எப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி பைக் வந்து கை ஒரு லெவலில் நல்லா இருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும்.
கால் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை.
நீங்கள்?
நான் டிஏபி டிசபிலிட்டி டிபார்ட்மெண்ட்.
சரி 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 சரி.
ஆமாம், எல்டி கேட்டகரி நைன்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் கை உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னாலும் பைக் வந்து எலிஜிபிள்.
பைக்கு வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது?
அப்போ சொன்ன மாதிரி ஹைட்ராலிக் வீல் சேர் பண்ணலாம்.
அந்த ஒரு இது கொடுப்பாங்கல்ல, அது ரெடி பண்ணுங்க.
ஆ பண்ணலாம் சார், அது ஓகே சார்,
மனு கொடுங்க, நான் எழுதி உங்களுக்கு இப்போ அந்த இதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
பண்ணிடலாம்
ஆ
டக்குன்னு ஏற்பாடு பண்ணி.
பண்ணிடலாம் சார்.
எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். சார் ஆஃபீஸர் இது என்ன ஆப்ரேஷன் பண்ணாங்களா? கீழே எதுவும்
அப்பா நானும் பைக்கில் போகையில ஸ்லிப் ஆயிடுச்சு.
அந்த காலை வந்து கீழே விழுந்துட்டாங்க சார்.
ஆ நான் பார்த்தேன்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி அம்மா
ரெண்டு காலும்
ரெண்டு காலையும் பெயின் சார்.
அப்பாவுக்கு கையில் அடிபட்டுருச்சு.
ம்
அப்பா எங்க அப்பா தான் தூக்கிட்டு போவேன் எங்க போனாலும். அவங்க கையில் ஆப்ரேஷன் பண்ணாலும் என்னை தூக்க முடியாது சொல்லிட்டு அவங்களும் பரவாயில்ல.
இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க. ஃபர்தராக நீங்கள் அடுத்த ஏதாவது எக்ஸாம் எழுதுற மாதிரி இருந்தால் புக்கு தேவைன்னா விஓட்ட சொல்லுங்கள், என்ன சொல்லுவாங்க, நான் வாங்கி கொடுத்துட்றேன். சரியா? நீங்கள் அங்கே அலைய வேண்டாம். விஓட்ட மட்டும் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ.
பண்ணீங்கன்னா என்ன புக்கு தேவையோ சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுத்துருவேன். ஓகே.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.